அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். தமிழ் மொழி யூடியூப் தளத்தினூடாக இணைந்திருக்கும் அன்பு உறவுகள், புதிதாக வருகின்றவர்கள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொளிகளாகவும் மிகச் சுருக்கமாகவும் உங்களை வந்து சேரும். நீங்களும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். பத்திரிகைகளில் அல்லது ஊடகங்களில், சமூக வலைதளங்களில் நீங்கள் இலங்கை தொடர்பான செய்திகளை நாளாந்தம் பார்த்து கொண்டிருப்பீர்கள். நீங்கள் பத்திரிகைகள், வானொலிகள் கேட்காவிடிலும் சமூக வலைதளங்களில் இலங்கை தொடர்பான செய்திகள் அதிகளவாக நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கும். கொலைகள், கற்பழிப்புகள், திருட்டு, அதாவது தமிழர்கள் வாழுகின்ற வடகிழக்கு பகுதிகளில் கூட தற்போது அதிகரித்திருக்கின்ற குற்றச்சம்பவங்கள். அண்மை கால செய்திகளை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இதெல்லாம் இலங்கையில் நடந்த சம்பவங்கள் தான். ஒரு கடையில் ஒரு கடையில் ஒரு சாக்லேட் திருடியதற்காக சிறுமியை கட்டி வைத்து அடிப்பது, அல்லது கடையில் ஒரு இனிப்பு திருடியதற்காக சிறுவனை கட்டி வைத்து அடிப்பது, அல்லது கொலை செய்வது, வீட்டில் திருடியதற்காக கொலை செய்வது, அடித்து துன்புறுத்துவது, அதை காணொளி எடுத்து சமூக வலைத்தளங்களில் பரப்பி இன்பம் கொண்டாடுவது, சமூக வலைத்தளங்களில் பரப்புவதால் அவர்கள் மன உளைச்சலுக்கு சென்று அவர்கள் மன உளைச்சலுக்கு சென்று தாங்களை தங்களை அழித்துக் கொள்வது, அல்லது ஒரு காதல் ஜோடிகளாக இருந்தாலும் சரி, அவர்களுடைய தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் அவர்கள் ஒன்றாக இருக்கும் காணொளிகளை பதிவு செய்து, அல்லது அவர்கள் ஒன்றாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் அவர்கள் ஒன்றாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் தலையிட்டு அதனை காணொளி எடுத்து முகநூல் போன்ற சமூக வலைதள பக்கங்களில் அதை பதிவிட்டு அதை வைரலாக்கி அவர்களை தற்கொலை செய்ய தூண்டுவது, இல்ல அல்லது அவர்களை தற்கொலை செய்ய வைப்பது, இவ்வாறான சம்பவங்கள் உண்மையில் இலங்கையில் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதே போன்று கொலைகள் கூட இலங்கையில் அதிகளவாக இடம்பெறுகிறது. அந்த வகையில் இரண்டு தேங்காய்க்காக இரண்டு தேங்காய்க்காக ஒருவருக்கு மரண தண்டனை இலங்கையில் விதிக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியுமா? செய்திகளில் நீங்கள் பலர் அறிந்திருப்பீர்கள், சிலர் அறியாமல் இருப்பீர்கள். இரண்டு தேங்காய் திருடியதற்காக, தன்னுடைய தோட்டத்தில் இரண்டு தேங்காய் திருடியதற்காக அந்த தேங்காய் திருடியவரை கொலை செய்த குற்றச்சாட்டில் அந்த காணியினுடைய உரிமையாளருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கிறது. இது தொடர்பாகத்தான் இந்த காணொலியில் விரிவாக நாங்கள் பார்க்க போகிறோம். இரண்டு தேங்காய்களை திருடியதாக கூறப்படும் நபர் ஒருவரை இரும்பு கம்பியால் தாக்குதல் நடத்தி கொலை செய்த நபர் ஒருவருக்கு ஹோமகம நீதிமன்றத்தினால் மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்ட ரஜித் தர்மசேன் என்பவருக்கு கோமகம உயர்நீதிமன்ற நீதிபதி நவரத்ன மாரசிங்க மரண தண்டனை விதித்து உத்தரவிட்டிருக்கிறார். கோமகம நீதிமன்ற பிரிவிற்குட்பட்ட நியதகல பகுதியில் இருக்கின்ற வயலில் இரும்பு கம்பியால் ஒருவர் மீது தாக்குதல் நடத்தி கொலை செய்ததாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. சம்பவத்துடன் தொடர்புடைய சாட்சியங்கள் தெளிவாக குற்றவாளியை அடையாளம் காட்டியிருக்கின்றன. சாட்சிகளின் வாக்குமூலங்கள் விசாரணைகளின் போது எந்தவித முரண்பாடுமின்றி காணப்பட்டிருக்கின்றன. இரண்டாவது மற்றும் மூன்றாவது சாட்சிகள் இருவரும் குற்றவாளியை குற்றம் நிகழ்ந்த இடத்தில் கண்டதாகவும், பாதிக்கப்பட்டவரின் தலையில் இரும்பு கம்பியால் அடித்ததாகவும் கூறியுள்ளனர். இச்சாட்சிகளில் எந்தவித சந்தேகமும் எழவில்லை என நீதிபதி தீர்ப்பின் போது தெரிவித்திருக்கிறார். நடவடிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து சாட்சிகளையும் பரிசீலித்த போது குற்றவாளி ரஞ்சித் தர்மசேன மீது முன்வைக்கப்பட்ட கொலை குற்றம் தொடர்பான நியாயமான சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டு நிரூபிக்கப்பட்டிருப்பதென தெரிவித்திருக்கிறார். ஆனால் மற்ற இரண்டு சந்தேக நபர்களுக்கு எதிரான போதுமான ஆதாரங்கள் இல்லை என்றும், மூன்றாவது சந்தேக நபர் வழக்கு நடைமுறையிலேயே இறந்துவிட்டார் எனவும், இரண்டாவது சந்தேக நபர் குற்றமற்றவர் எனவும் அவரை விடுவிப்பதாகவும் தீர்மானிக்கப்படுகிறது என நீதிபதி அறிவித்திருக்கிறார். முதன்மை குற்றவாளியான ரஞ்சித் தர்மசேன கொலை குற்றச்சாட்டில் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டுள்ளதால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுகிறது என நீதிபதி அறிவித்திருக்கிறார். இச்சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றப்பத்திரிகை இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலேயே சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருப்பதை நீங்கள் செய்திகளூடாக அறிந்திருக்கிறீர்கள். ஆகவே இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு அல்லது இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிற்கு முன்னைய காலத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. தற்போதுதான் இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. சந்தேகத்திற்கு இடமின்றி அவருடைய குற்றம் நிரூபிக்கப்பட்டிருப்பதால் குறித்த சந்தேக நபருக்கு நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருக்கிறது. ஆகவே கொஞ்சம் யோசித்து பாருங்கள், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருப்பவர்கள் கூட ஒரு சிலர் நாளைக்கு இதே சம்பவத்தை கோபத்தின் நிமித்தம் செய்யக்கூடும். எங்களை அறியாமலேயே இதே குற்றங்களை செய்வதற்கு நாங்கள் தூண்டக்கூடும், தூண்டப்படக்கூடும். ஆகவே கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு தோட்டத்தில் ஒரு தோட்டத்தில் இரண்டு தேங்காய்கள் இரண்டு தேங்காய்களை திருடியதற்காக கொலை செய்யப்பட்டிருக்கிறார். அந்த கோபத்தை அடக்க முடியாமல் அவரை கொலை செய்தபடியால் இன்று அந்த கொலை செய்தவருக்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இருவருடைய வாழ்க்கையும் வீணாக போயிருக்கிறது. குற்றம் செய்தவருடைய வாழ்க்கையும் வீணாக போயிருக்கிறது. குற்றம் செய்தவரை தண்டித்த சட்டத்திற்கு மீறி தண்டித்தவர்களுடைய வாழ்க்கையும் வீணாகி போயிருக்கிறது.